ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு செய்யக்கூடிய இது வந்து சவுத் இந்தியன் ஸ்பெஷல் தான். ஆனா எங்க ஊர்ல பருப்பு உசிலி எல்லாம் செய்வாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு கொஞ்சம் மக்கள் செய்வாங்க போல இருக்கு. ஆனா அது வந்து சாப்பிட்டு பார்த்ததுல டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்ததுனாலதான் அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஓகே, பருப்பு உசிலி இது வந்து இந்த சீனி அவரைக்காய், பீன்ஸ், எந்த காயிலனாலும் நம்ம செய்யலாம். டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு எடுத்துருக்கிறது வந்து அவரைக்காய். இதுதான் அவரைக்காய். ஓகே, அதை வந்து நான் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த பருப்பு உசிலி, ஆமா, பருப்பு உசிலிக்கு ரொம்ப முக்கியமா தேவை என்னன்னா பருப்பு, கடலை பருப்பு இல்லைன்னா வடை பருப்பு எடுத்துக்கிடணும். எடுத்து நம்ம வடைக்கு அரைச்சி எடுப்போம்ல, அந்த மெத்தட்ல அரைச்சி எடுத்து ஆவியில வேக வச்சுட்டு தான் நம்ம இந்த ரெசிபியை ரெடி பண்ண முடியும். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம்னா இதை அரைச்சி எடுப்போம். ஓகே, முன்னாடி அவரைக்காவையும் வேக வச்சிருவோம். கொஞ்சமா தண்ணி ஊற்றி ஃபர்ஸ்ட் அவரைக்காய் வேக வைப்போம். ஏன்னா நம்ம அதை அரைச்சி எடுத்து அதுக்கப்புறம் அதையும் ஆவியில வச்சு வேக வைக்கணும். எல்லாமே தனித்தனியா செய்துதான் இந்த ரெசிபி ரெடி பண்ண முடியும். மூடி வச்சிருவோம். நான் உப்பு ஒண்ணுமே போடலை, நம்ம லாஸ்ட் போட்டு விடலாம். பருப்பு உசிலிக்கு முதல்ல வந்து நம்ம அவரைக்காய் வேக வச்சாச்சு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருவோம். என்ன இனி அடுத்தால அதுக்கு வந்து பருப்பு 3 வத்தல் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த கறிக்கு எரிப்பே இதுதான். அடுத்தால ஒண்ணுமே ஆட் பண்ண போறது இல்ல. இதுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்து போட்டணும். அவரைக்காய் எந்த வெஜிடபிள் எடுக்குமோ அதுக்கு ஈக்குவல், அது எவ்வளவு எடுக்குமோ அந்த குவான்டிட்டிலேயே நம்ம பருப்பும் எடுத்துக்கிட்டா டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். பூடு, அப்புறம் ஜீரகம் போடணும். கொஞ்சம் நம்ம அவியலுக்கு அரைச்சாலும் அரைக்கணும். அது எப்படி அரைக்கணும்னு காமிச்சு தரேன். நைஸாவே நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். ஏன்னா இனி வந்து இதை ஆவியில வச்சு நம்ம வேக வச்சு திரும்பி தான் நம்ம கறி ரெடி பண்ண போறோம். ஓகே, இட்லி பாத்திரம் எடுத்துக்கிடுவோம். வடகறிக்கெல்லாம் நம்ம தோசை சுட்டு தோசைக்கல்ல எல்லாம் சுட்டு எடுப்போம். அந்த மெத்தட்ல இதுல எடுக்காண்டாம். வச்சுட்டு இதுல லைட்டா கொஞ்சமா எண்ணெய், தேங்காய் எண்ணெய். இப்படி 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 வச்சா போதும்.
இது வேகட்டும். மூடி வச்சோம். இதுக்கு ஒரு மூடியை போட்டுருவோம். ஓகே, இதாயிடுச்சா? இனி நம்ம அடுத்தால என்ன செய்ய போறோம்னா முருங்கைக்காய் வச்சு ரசம். பருப்பு உசிலிக்கு நம்ம வேக வச்சாச்சு, அவரைக்காய் வேக வச்சாச்சு, பருப்பும் வச்சு வேக வச்சிருக்கோம். சரியா? இது அடுத்தால வைக்கிற முருங்கைக்காய் வச்சு செய்யக்கூடிய ரசம். இதெல்லாம் இந்த சீசன் டைம்ல மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். பாதி சீடு வந்து நம்ம வந்து அரைக்கிறதுக்கு போட்டுறணும், பாதி சதப்பத்தை. இந்த முருங்கைக்கீரை ரசத்துக்கு வந்து கொஞ்சமா பருப்பு வேணும், கொஞ்சமா தேங்காவும் போட்டு அரைக்கணும். அப்பதான் இந்த ரசம் டேஸ்டா இருக்கும். இதுல நிறைய சத்து உண்டுல. தக்காளி போடக்கூடாது. பாதி முருங்கைக்காய் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்து விடணும், மீதி பாதியை வந்து ரசத்து கூட போடணும். அது நல்லா விளைஞ்ச இந்த மாதிரி விளைஞ்ச காயை எடுத்துட்டோம்னா நிறைய சதபத்து வரும். சரியா? எடுத்தாச்சு. இதுக்கு கூட நம்ம அடுத்தால சேர்க்கிறது கொஞ்சமா இந்த ஸ்பூனுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவு தேங்காய். அதுக்கு அடுத்தால வந்து பருப்பு சேர்க்கணும். அதுவும் அதே மாதிரி அந்த ஸ்பூனுக்கு அளவு சேர்த்தா போதும். எவ்வளவு தேங்காய் சேர்த்துருக்கோமோ அதுக்கு தகுந்த பருப்பு சேர்த்துட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம சேர்க்கிறது கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லி சேர்க்காம கீரை, அதுவும் காம்பெல்லாம் இருந்து சேர்த்தோம்னா டேஸ்ட், அந்த டேஸ்ட்ல சத்துக்காக வேண்டி. இந்த சம்மருக்கு இந்த மாதிரிலாம் ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் நல்ல மிளகு, ஜீரகமும், ஒரே ஒரு பச்சை மிளகு போட்டா போதும். ஜீரகம், நல்ல மிளகு நம்ம 1.5 ஸ்பூன் அளவு போட்டிருக்கோம். அடுத்தால புளி, ஒரு சின்ன துண்டு புளி. புளிப்பு இல்லாம இருக்க கூடாதுல, அதனால புளி சேர்த்துருக்கு. என்னெல்லாம் போட்டிருக்கோம்னா பருப்பு, அடுத்தால தேங்காய், முருங்கைக்காய்க்குள்ள சதை, அடுத்தால நல்ல மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி போடல. கொத்தமல்லி கீரை தான் நம்ம போட்டிருக்கோம், கொத்தமல்லி போடல. இனி ஒரே ஒரு பச்சை மிளகு போடணும் எரிப்பு. 2 கருவேப்பிலை.
போட்டுட்டு அரைச்சிட்டு வந்துருவோமா? சரியா? கூட நம்ம என்ன செய்யணும்னா முருங்கைக்காய் தண்ணி இருக்கும்ல, கூட ஆட் பண்ணி உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆன் பண்ணல நான். லைட்டா மஞ்சள் பொடி மட்டும் போட்டு, ஓகே. இனி இந்த மீதி இருக்கு நம்ம எடுத்து வச்சோம்ல, அதை வந்து தக்காளி எதுவுமே போடக்கூடாது. அவரைக்காய் வெந்துட்டு ஓகே, இந்த எடுத்துருவோம். ஃபுல் ஃப்ளேம்ல வச்சு கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் நம்ம தாளிக்கணும். சரியா? கொஞ்சம் இருக்கட்டு. கொத்தமல்லி கீரையும் லைட்டா போடணும்னா போடலாம். ஏற்கனவே நம்ம நிறைய போட்டு அரைச்சிருக்கோம். காயப்பொடி எல்லாம் ஒண்ணுமே போடாண்டாம். சரியா? அது முடிஞ்சா இதான் முருங்கைக்காய் ரசம். பருப்பை வந்துச்சு. ஓகே, இதையும் ஆஃப் பண்ணிடுவோம். சரியா? நம்ம வந்து கரெக்டா அந்த அவரைக்காய் அவிச்ச தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கரெக்டா தண்ணி ஊற்றி அவிஞ்சாச்சு. இந்த டைம்ல உள்ளி ஒரு சொட்டு போல தண்ணி கிடக்கு, உள்ளி மட்டும் முதல்ல போடுவோம். போட்டு நல்லா வசக்கணும். எண்ணெய் ஒண்ணுமே நம்ம இன்னும் தாளிக்க எடுக்க ஒண்ணுமே செய்யல. சரியா? அந்த தண்ணியிலே இந்த உள்ளி வேகட்டுன்னு சொல்லிதான் போட்டிருக்கு. இது நல்லா வேகட்டு. இந்த வேறு ரசத்தை சூப்பரா கொதிச்சாச்சு. இனிமேல் நம்ம என்ன செய்யணும்னா தாளிச்சு தான் ஊற்றணும். அதனால இதை அப்படியே இந்த சைடு மாத்திட்டு தாளிக்கிறதுக்குள்ள சாதனத்தை இங்க வச்சிருவோம். ஃபர்ஸ்ட் பருப்பு உசிலிக்கு தாளிச்சு ஊத்திக்கிட்டு நம்ம வந்து ரசத்துக்கு ஊத்தலாம். ஏன்னா இதுல எண்ணெயே இல்லாமலே நம்ம வசக்கிட்டு இருக்கோம். கடுகு போட்டு ஃப்ளேவருக்காக வேண்டி ரெண்டு ஜீரகம்னா பொரிஞ்ச உடனே இதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நம்ம இதை அடுத்தால மிக்ஸ் பண்ணுவோம். எண்ணெயிலே போட்டு வசக்கும் போது ரெடி ஆயிடும். ரசத்துக்குன்னா கொஞ்சமா ஊற்றிட்டு கடுகு, ரெண்டு மிளகாத்தூள் கிள்ளி போட்டு தாளிச்சு ஊற்றிட வேண்டியது. சரியா? சரியா? நம்ம நல்லா இது பண்ணி விடணும். இல்லைன்னா இப்படி அவிச்சுக்கிட்டு மிக்சியில போட்டு நல்லா பொடி பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கிடலாம். ஓகே, நான் அப்படியெல்லாம் சேர்க்கல. நம்ம இப்படி கொத்தி விட்டாலே ஒரு ஸ்பூன், ஒரு கால் கப்பு போல லைட்டா போட்டுட்டு இதுக்கு கூட தேங்காய், ரெண்டாவது உப்பு, போட்டுட்டு நான் தண்ணி ஊத்துனனால இந்த பருப்பெல்லாம் அவிச்சது கொஞ்சம் சாஃப்ட் ஆயிருமா, இப்ப மிக்ஸ் ஆயிரும் சீக்கிரம். அதுக்காக வேண்டிதான்.
இதுதான் பருப்பு உசிலி. இந்த ரெண்டுமே திருநெல்வேலி டிஷ் தான். ஆனா ஹெல்த் வைஸும் நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஜீரணத்துக்கு இந்த சம்மர் டைம் வந்து கொத்தமல்லி கீரை போட்டுட்டு கொஞ்சமா தேங்காய் எண்ணெய். இதுதான் பருப்பு உசிலி. இதுல நம்ம அவரைக்காய் எந்த காய் போட்டிருந்தாலுமே தெரியவே செய்யாது. இதை ரைஸ்ல போட்டு விரவியும் கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு, இல்லைன்னா சைட் டிஷ்ஷாவும் நம்ம என்ன செய்யலாம், யூஸ் பண்ணலாம். ஓகே, கண்டிப்பா இந்த மாதிரிலாம் பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சரியா? நான் வந்து பண்ணி காணிக்கேன். ஓகேயா? சூப்பரான ஒரு லஞ்சு பாருங்க. முருங்கைக்காய் போட்டு ஒரு ரசம், பருப்பு உசிலி, தயிர், நேற்று வச்ச ஒரு சைட் டிஷ்ஷு. ஓகே, ஊறுகாய், மீன் ஊறுகாய். ஓகே, இதெல்லாம் சிம்பிளா இருக்கு. ஏன்னா இந்த சம்மர்ல எல்லாம் ரொம்ப நேரம் நின்று எந்த வேலையுமே பார்க்க முடியாது. ஆனா நம்ம வந்து எனர்ஜி ஃபுட்டா செய்யணும். அதுக்காக வேண்டிதான் ஒரு குழம்பு ஒரு சைட் டிஷ்னாலும் நல்ல ஒரு புரோட்டீனோடி நல்ல சத்து உள்ளதா செய்து இருக்கு. இந்த மாதிரிலாம் செய்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.